வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நாம் கற்றுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், அதெல்லாம் சரிதான். ஆனால் அதை எந்த அளவுக்கு நாம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இதோ நாம் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத ஒரு கதை மூலியமாக பார்க்கலாம். இப்படி தான் ஒரு மனுஷன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவனுக்கு தன்னோட மனைவி கிட்ட நல்ல பேர் வாங்குறது எப்படி அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. சரி அப்படின்ட்டு எப்படியோ யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தான். கடை வீதிக்கு போனான். கடையில் ஒரு பொருளை பார்த்தான். இதுவரைக்கும் அது அவனுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு பொருள். அது என்ன அப்படின்னு சொல்லி கடைக்காரங்கிட்ட விசாரிச்சான். உடனே கடைக்காரர், அதுவா, அது தர்மாஸ் ஃப்ளாஸ்க் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, அது எதுக்கு உபயோகம் அப்படின்னு கேட்டான். இதுக்குள்ள சூடான பொருளை வச்சா சூடாவே இருக்கும், குளிர்ச்சியான பொருளை வச்சா குளிர்ச்சியாவே இருக்கும் அப்படின்னு சொல்றான். உடனே அதை கேட்ட அந்த ஆளு, அப்படியா, அப்படின்னா அதுல ஒன்று கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு ரொம்பவுமே உற்சாகமா வீட்டுக்கு புறப்பட்டான். அது மட்டும் இல்லாம மனைவிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்னும் ஒரு சில பொருட்களையும் வாங்கிக்கிட்டு அவன் வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனோடனே ரொம்பவுமே அவசரமா தன்னுடைய மனைவி கிட்ட, ஏய் சீக்கிரம் இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அவளும் வந்து பார்த்துட்டு, என்னங்க இது அப்படின்னு கேட்க, இதுவா, இது ஒரு புதுமையான பாத்திரம் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, இதுக்கு என்ன பேரு அப்படின்னு அந்த மனைவி கேட்குறா. இதுவா, இதோட பேரு தர்மாஸ் பிளாஸ்க் அப்படின்னு சொல்றாரு. இது எதுக்கு பயன்படும் அப்படின்னு அவ தெரியாத மாதிரி கேட்குறா. இதுவா, இது சூடான பொருளை சூடாகவும் குளிர்ச்சியான பொருளை குளிர்ச்சியாகவும் அப்படியே வச்சுக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே மனைவி உள்ள என்ன இருக்கு அப்படின்னு கேட்க, அந்த கணவன் சொன்னா பாருங்க ஒரு பதிலு, இதுல ஒரு கப் காஃபியும் ஒரு கப் ஐஸ்கிரீமும் இருக்கு அப்படின்னு சொல்ல மனைவி மயங்கி விழுந்துட்டா. இப்படிதாங்க நாம ஒன்றை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வேற, அதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வேற. நமக்கு நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில தெரியும், ஆனா அதை பத்தின புரிதல் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு மட்டுமே தாங்க தெரியும். அதனால ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதோட புரிஞ்சுக்கவும் முயற்சி பண்ணுங்க.